வணக்கம் அன்புள்ளங்களுக்கு, இது ungal pookkadaikaran Tenkasi ஐயப்பன். இன்றைக்கி ஒரு ஜோடி மாலை சம்மங்கி பூ, கோல்ட் ரோஸ், சைப்ரஸ் இந்த மூணு வச்சு தாங்க ஒரு ஜோடி ரோலிங் மாலை போட போகிறோம். தெரியல ரோலிங் மாலை போட போகிறோம். பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ண உள்ளவங்களுக்கு மனமார்ந்த நன்றி. மாலை எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு சின்ன இதழ், ஒரு சம்பங்கி. அதாவது சம்பங்கி நாட்டு சம்பங்கியாக இருந்தால் நமக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு ஃபினிஷிங்காக இருக்கும். ஹைப்ரிட் சம்பங்கியாக இருந்தால் கொஞ்சம் விரிவு கிடைக்கும். நாட்டு சம்பங்கி கூட ஒரு நாள் இருக்கும், அந்த முனி வந்து சிவப்பாகாது. ஹைப்ரிட் சம்பங்கி அப்படி இல்லை, சீக்கிரம் இந்த முனி சிகப்பாயிரும். ஒரு சின்ன இதழ், ஒரு சம்மங்கி, இது ரெண்டையும் தான் சுருட்டி வைக்கிறேன். பாருங்கள், இதே பொசிஷனில் தான் இது ஒரு 5 வருஷம் வரைக்கும் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு 5 வருஷத்துக்கு மேலே அந்த சைப்ரஸ் க்ரீன் இலை இருக்குது, அந்த இலையும் அது கூட இந்த பிளாஸ்டிக் பூ கோல்டு ரோஸ் இருக்குது. இது தாங்க ரோலிங்காக கொடுக்க போகிறேன். பெரும்பாலும் சம்மங்கி மாலை கட்டுறதா இருந்தால் நம்ம வந்து கொஞ்சம் வாழைநார் அதிகமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கட்டுறதுக்கும் கொஞ்சம் ரேஸாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும். சம்மங்கி இல்லாமல் நம்ம தனி ரோஸ் இதழில் போடுறதா இருந்தால் நம்ம நார் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாம். இது சம்மங்கி சேரையில் வந்து அதுக்கு உண்டான ஸ்ட்ரென்த்து, சம்மங்கி வந்து கொஞ்சம் வலுவாக உள்ள பூ அப்படிங்கிறனால அதுக்கேற்ற ஸ்ட்ரென்த் இருக்கிறனால அதுக்கேற்ற மாதிரி நம்ம நார் கொடுத்துக்கலாம். இந்த இதழ் அறுந்து போகாது. அந்த இதழை மல்லாக்க வச்சாலும் சரி, குப்பரை வச்சாலும் சரி, இதே ஆங்கிளில் ஒரு 5 வருஷம் வரைக்கும் பிறக்கி வைக்கிறேன். இப்போ கொஞ்சம் வீடியோவை ஸ்பீடாக ஓட விடுறேன்.
5 வருஷம் தாண்டிருச்சு. இதுக்கப்புறம் கரெக்டாக 5 வருஷம் வந்தனால நம்ம இதிலேருந்து ஒரு கோல்டு சைப்ரஸ்ஸு, முதல்ல சைப்ரஸ் வச்சு அப்புறம் கோல்டு வைப்போம். ஏன்னா சைப்ரஸ் மேலே வரதை விட கீழே வந்துச்சுன்னா, அந்த கோல்டு பக்கத்தில் கீழே வந்துச்சுன்னா அது கொஞ்சம் அழகாக தெரியும். நம்ம விருப்பம் தான் மேலே வச்சு போடுறது, நம்ம விருப்பம். அது ஒரு மாடலாக தெரியும். கீழே வச்சு போடுறது ஒரு மாடலாக தெரியும். கோல்டுக்கு மேலேயும் கீழே வச்சு போடுறது. இதே ஆங்கிளில் தான் ஒரு 3 3.5 ஜான் வரைக்கும் இப்படி பெருக்கி வைக்கணும். 90% உங்களுக்கு நமக்கு நாட்டு சம்மங்கி கிடச்சுன்னா நாட்டு சம்மங்கில நீங்கள் போட்டு பாருங்கள், நல்லா வரும் ஹைப்ரிட்டோட. ஏன்னா ஹைப்ரிட்டை வந்து நம்ம என்ன தான் பெருக்கி வச்சாலும் அது லெவல் வராது. அது காம்பை கிள்ளாமல் பெருக்கி வைக்கிறதா இருந்தால் ஹைப்ரிட் வந்து நீங்கள் போடுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும் கட்டுறதுக்கு. நாட்டு சம்மங்கி காம்பை கிள்ளுனாலும் காம்பை கிள்ளுனாலும் முழுசாக போட்டாலும் மாலைக்கு நமக்கு கொஞ்சம் நல்ல ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். கிட்டத்தட்ட 3.5 ஜான் வரைக்கும் நம்ம ஏற்றி முடிச்சிட்டோம். மேலே ஒரு 2 வருஷம் சம்மங்கி இதில் வச்சுக்கிடுவோம். அது நார்மல் துண்டாக நமக்கு வெயிட் இருக்கும். சம்மங்கி துண்டு வெயிட் இருக்கும். சாரி, நார்மல் துண்டு வந்து அந்தளவுக்கு வெயிட் இருக்காது. இதில் மட்டும் நான் வெயிட் இருக்காது. 4 துண்டு முடிஞ்சுது. இதை அப்படியே ஜாயிண்ட் அடித்து தொங்க விட்டு சுற்ற விட்டு ஒரு வீடியோ எடுத்து காட்டுறேன் பாருங்கள்.
இந்த மாலை பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ண உள்ளவங்களுக்கு மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து ஆதரவு தரும் அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இது கூடவே அப்படியே ஒரு கார் டெக் ஒன்று போட சொன்னாங்க. ஆமாங்க, அது ரியல் பூ ஜெர்புரா, இந்த பெங்களூர்லேருந்து இருக்கக்கூடிய இந்த ஜெர்புரா ஒரு 2 கலர் பூ இந்த மாதிரி தந்தாங்க. 2 கட்டு கட்டு தந்தாங்க. அதில் ஒரு கார் டெக் ஒன்று அடிச்சிருக்கேன். அந்த காருக்கு போய் அடித்து முடிச்சுட்டு டேரெக்டாக நாங்கள் போய் அங்கே ஒட்டியும் விட்டுருக்கோம். அதுவும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதாங்க கார் டெக். இது வந்து நைட் எடுக்கனால உங்களுக்கு கொஞ்சம் டிம்மாக தெரியுது. பகலில் காரில் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்கேன். அது எப்படி இருக்குன்னு பார்த்து. இந்த புக்கை ரெடி பண்ணும்போது டைம் நைட்டு 11, 12 ஆயிடுச்சு. இது காலையில் காரில் போய் ஒட்டி விட்டு எடுத்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.